ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி முடியுதுங்க. இந்த வீடியோவில் துலாம் ராசிக்கு சொல்ல போகிற பலன்களும் இந்த முப்பது நாட்களுக்கு தாங்க. புரட்டாசி ஒன்றாம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது துலாம் ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தோம்னா, ஐந்தாம் வீடான கும்பத்தில் சனி சந்திரன், ஆறாம் வீடான மீனத்தில் ராகு, எட்டாம் வீடான ரிஷபத்தில் குரு, ஒன்பதாம் வீடான மிதுனத்தில் செவ்வாய், பதினோராம் வீடான சிம்மத்தில் புதன், பன்னிரெண்டாம் வீடான கன்னியில் சூரியன் சுக்கிரன் கேது. புரட்டாசி மாதத்துடைய முக்கிய கிரக பெயர்ச்சிகள்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் கன்னிராசியில இருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி புதன் சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ரெண்டு பெயர்ச்சியும் முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு பெயர்ச்சிகளையும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஸ்தான பலம் பெறுதுங்க. அதாவது சுக்கிரன் துலாம்ல ஆட்சி ஆவார், புதன் கன்னியில உச்சம் ஆவாருங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்க ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே வந்து அமரப்போற சிறப்பான மாதம்ங்க. உங்க ராசிக்கு பாதகாதிபதியான சூரியன் விரயஸ்தானத்துக்கு போறதுனாலையும் பன்னிரெண்டாம் அதிபன் புதன் பன்னிரெண்டாம் வீட்டிலேயே உச்சமாகிறதுனாலையும் வெளிநாடு செல்ல காத்திருந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இது சிறப்பான காலங்க. ஆனால் விரையாதிபதி கூட சூரியன் கேது சேர்றதும் உங்க தனாதிபதி செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதும் உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் மருத்துவ செலவை அதிகப்படுத்துங்க. இன்சூரன்ஸ் மூலமாக லாபங்கள் கிடைக்குங்க. எட்டாம் வீட்டில் இருக்கிற குரு உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிற சூரியன் கேதுவை பார்க்கறதுனால பன்னிரெண்டாம் வீடும் பன்னிரெண்டாம் அதிபனும் வலுவாகிறாங்க. சிவாலயங்களுக்கு திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஐந்தாம் வீட்டில் சனி வக்கரமாக இருக்கிறது உங்கள் துலாம் ராசிக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத அமைப்பு தாங்க. வீடு கட்டிட்டு இருக்கிற துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு சில தடை தாமதம் ஏற்படும். வீடு வாங்கணும்னு தேடிட்டு இருக்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வீடு அமையறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. சனி வக்கர நிவர்த்தியானதுக்கு அப்புறம்தான் இந்த நிலை மாறும். எது எப்படியானாலும் ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் வீட்டில் நீச்சமாயிருந்த உங்க ராசி அதிபதி சுக்கிரன் இப்போ நீச்ச நிலையில இருந்து விலகி மூலத்திரிகோண பலம் பெற போறாருங்க. இதனால உங்க சமூக அந்தஸ்து உயரும், உங்க வசதி வாய்ப்புகளும் பெருகும். உங்க வசதிக்காக ஒரு சில ஆடம்பர பொருட்களை வாங்கி பயன்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். சுறுசுறுப்போட செயல்படுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் மகிழ்ச்சி பெருகுங்க. மனைவி வழியில தொழில் ஆதாயமோ சொத்துக்கள் மூலமா ஆதாயமோ கிடைக்கிற மாதம் இந்த புரட்டாசி மாதம். அரசியலில் இருக்கிற துலாம் ராசிக்காரர்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி போடலாங்க.
அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதம். திருமணமாகாத இளைஞர்களுக்கு குரு எட்டுல மறைஞ்சு பலம் இல்லாமல் இருந்தாலும் ராசியில வந்து அமரப்போற சுக்கிரனுடைய நேரடி பார்வை உங்க ஏழாம் வீட்டுக்கு விழறதுனால திருமணம் நிச்சயமாகும். இருந்தாலும் துளாராசிக்கான திருமண தடை முற்றிலும் விலகணும்னா கும்பராசியில இருந்து உங்க ஏழாம் வீட்டையும் குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டையும் தன்னுடைய மூணு பத்தாம் பார்வைகளால் பார்க்குற சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகணுங்க. கூடவே குருவும் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனாதான் துலாம் ராசிக்கான திருமண தடை முற்றிலும் விலகும். மாணவர்களுக்கு படிப்பு மட்டும் இல்லாமல் விளையாட்டுலையும் இந்த புரட்டாசி மாதம் கவனம் செல்லுங்க. வயதான துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட்டாலும் முன்ன சொன்ன மாதிரி எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வர வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை நாலு ஒன்பது மணிக்கு தொடங்கி அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு பதினாலு மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த சந்திராஷ்டம தினங்களில் தொலைதூர பயணங்கள், புது முயற்சிகள், புது ஒப்பந்தங்கள் எதையும் மேற்கொள்ள வேண்டாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.